Welcome to sendheephas channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மதுரை தெப்பக்குளம் மாரியம்மன் பற்றி பார்க்கலாம். இந்த கோவில் வண்டியூர் மாரியம்மன் கோவில்னு அழைக்கப்படுது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அடுத்தபடியாக வச்சு போற்றப்படக்கூடிய ஒரு கோவில் இது. மதுரையை ஆள்றவ மீனாட்சி அப்படின்னா மதுரைக்கு காவல் தெய்வம் இந்த தெப்பக்குளம் மாரியம்மன் தான். மதுரையில் எந்த பெரிய கோவிலில் விழா தொடங்கினாலுமே அதுக்கு முன்னாடி இந்த அம்மனுக்கு பூஜை செஞ்சதுக்கு அப்புறம் தான் தொடங்குவாங்க. அம்மனுக்கு அபிஷேகம் செஞ்ச நீரை பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்குவாங்க. இந்த அபிஷேக நீர் அம்மை நோய்களை எல்லாம் தீர்க்கக்கூடியதாக மக்களால் நம்பப்படுது. இங்கே தெப்ப திருவிழா வெகு விமர்சையாக வந்து கொண்டாடப்படும். இந்த தெப்பக்குளத்துடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தெப்பக்குளத்துக்கு பக்கத்தில் தான் இந்த மாரியம்மன் கோவிலே இருக்குது. மாரியம்மன் கோவிலுடைய தெப்பக்குளம் தான் இது. குளத்தோட மையத்தில் நீராழி மண்டபம் ஒன்று இருக்கும். இந்த நீராழி மண்டபத்துக்கு பக்கத்தில் ஒரு விநாயகர் கோவிலுமே இருக்குது. இது வந்து வைகை நதியோடு இணைக்கப்பட்டிருக்கும் இந்த தெப்பக்குளம். மீனாட்சி அம்மன் கோவிலில் திருவிழா நடக்கும்போது மீனாட்சி அம்மனும் சுந்தரேஸ்வரர் சிலையவும் இந்த தெப்பக்குளத்திற்கு கொண்டு வந்து ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிறது தான் வழக்கம். இந்த கோவில் வரலாறு என்னன்னு பார்த்தோன்னா, கூன் பாண்டியன் என்ற பாண்டிய மன்னன் ஆட்சி காலத்தில் குறும்பர்கள் அப்படிங்கிற இனத்தவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மகிழ மர காடாக இருந்த இந்த இடத்துல மக்களுக்கு வந்து தொல்லை கொடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. மக்களை காப்பாற்றுறதுக்காக படையுடன் சென்ற மன்னர் என்ன பண்ணியிருக்காரு, குறும்பர்களுடைய போரிட்டு அவர்களை விரட்டி அடித்து சுயம்புவாக கிடைச்ச இந்த அம்மனை வந்து கோவில் அமைச்சு வழிபாடு பண்ணிட்டு வந்திருக்காரு. ஒவ்வொரு முறை போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அம்மனை வழிபட்ட பிறகு தான் போருக்கே போவாராம். அதனால் பல வெற்றிகளை அவர் அடைஞ்சதாகவும் சொல்லப்படுது. அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த எல்லா மன்னர்களுமே இந்த அம்மனை வழிபாடு பண்ணிட்டு தான் போருக்கு போவாங்களாம். திருமலை நாயக்கர் மன்னர் வந்து அரண்மனை கட்டுறதுக்காக மண் தோண்டிய போது இந்த இடத்துல பள்ளமாக இருந்ததுனால இந்த பகுதியை சீரமைக்க எண்ணி என்ன பண்ணியிருக்காருன்னா, இதை வந்து தெப்பக்குளமாக மாற்றிருக்காரு. நடுவில் வந்து ஒரு வசந்த மாளிகையும் அமைச்சிருக்காரு. இந்த குளம் தோண்டும் போது கிடைச்ச ஒரு பிள்ளையார் விநாயகருமே வந்து மீனாட்சி அம்மன் கோவிலில் முக்குருணி விநாயகராக வந்து காட்சி கொடுக்குறாரு. என்னென்ன விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படும் அப்படின்னா, ஆடி மாதம் கூழ் ஊத்துறது, பூச்சொரிதல் விழா, அதுக்கப்புறம் தைப்பூச தெப்ப திருவிழா, பங்குனி மாதத்தில் 10 நாட்கள் பிரம்மோற்சவம், இந்த மாதிரி சிறப்பான விழாக்கள்லாம் இங்கே வந்து நடைபெறும். இவ்வளவு பெருமைகளுக்கெல்லாம் உரிய இந்த தெப்பக்குளம் மாரியம்மன் கோவிலுக்கு ஒரு முறை வந்து வழிபாடு பண்ணிட்டு போங்க. நிச்சயம் உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தையும் இந்த அம்மன் நிறைவேற்றி தருவாங்க. Thank you friends, thanks for வாட்சிங். பாய்.